வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்காக ஒரு நிஜமான சம்பவத்தை அடிப்படையா வச்சு ஒரு கதையை சொல்ல போறேன். ராத்திரி நேரத்துல தனியா கேட்காதீங்க, அப்புறம் எதுக்கு சத்தம் போட்டாலும் நான் பொறுப்புல சொல்லிட்டேன். சரி, கதைக்குள்ள போலாமா? ராத்திரி, நடு ராத்திரி, நீங்க தனியா பைக்கில் போய்கிட்டு இருக்கீங்க. சுத்தி முத்தி ஒரு எறும்பு கூட இல்ல. வெறும் கருப்பாட்டா நிக்கிற மரங்களும் பாம்பு மாதிரி நீண்டு போற இந்த ரோடும் தான். அப்போ திடீர்னு எங்கிருந்தோ மணக்க மணக்க மல்லிகைப்பூ வாசனை உங்க மூக்க தொலைக்குது. அட, இந்த நடுக்காட்டுல மல்லிகைப்பூ வாசனைக்கு என்னடா வேலை? நீங்க வண்டியை நிறுத்தி சுத்தி முத்தி பாப்பீங்களா? இல்ல எதுக்குடா வம்புன்னு இருக்கிற வேகத்தை விட இன்னும் வேகமா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவீங்களா? யோசிச்சு பதில் சொல்லுங்க. ஏன்னா நம்ம கதையோட ஹீரோ குமார் செஞ்ச ஒரு சின்ன தப்பு அவனோட வாழ்க்கையவே தலைகீழா மாத்திடுச்சு. வாங்க, அவன் கதை என்னன்னு பாப்போம். குமார் நம்மள மாதிரியே ஒரு சாதாரண பையன்தான். பெங்களூர்ல ஒரு பெரிய ஐடி கம்பெனில வேலை, கை நிறைய சம்பளம், ஃப்ரெண்ட்ஸோட வீக்கெண்ட் பார்ட்டி, புதுசா வாங்கின பைக்ல ஊர் சுத்துறதுன்னு வாழ்க்கை செம்ம ஜாலியா போய்கிட்டு இருந்துச்சு. அவனுக்கு இந்த பேய் பிசாசு ஆவின்னு எதை மேலேயுமே நம்பிக்கை கிடையாது. யாராச்சும் இந்த பத்தி பேசினா கூட, ஏண்டா இந்த இன்ஸ்டாகிராம் காலத்துல கூட இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நக்க பண்ணுவான். அப்படிப்பட்ட குமாருக்கு அவனோட சொந்த ஊரான சேலம் பக்கத்துல இருந்த ஒரு கிராமத்துக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை வருது. அவனோட தாத்தாவுக்கு உடம்பு முடியல. சரி, ஒரு 10 நாள் அங்க தங்கிட்டு தாத்தாவை பார்த்துட்டு வரலான்னு தான் கிளம்புனான். அந்த கிராமம் இன்னும் சிட்டி வாசனப்படாத ஒரு பச்சை பசேல்னு இருந்த இடம். சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் மொத்த ஊரே அமைதியாகி ஜிலு ஜிலுன்னு காத்து மட்டும்தான் பேசும். அவன் அங்க போன ரெண்டாவது நாள் ராத்திரி நேரம் சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த கிராமத்துக்கு உரித்தான அந்த அமைதியில வீட்டு திண்ணையில வந்து உட்கார்ந்தான். நிலா வெளிச்சம், சில்லுன்னு காத்து. அப்போதான் அது நடந்துச்சு. அங்க பக்கத்துல இருந்த ஒத்தையடி பாதையில யாரோ நடந்து போற கொலுசு சத்தம் கேட்டுச்சு. சலங் சலங், ரொம்ப மென்மையா, ஆனா மனசுக்குள்ள ஒரு மாதிரி ஒசத்தியா இருந்துச்சு. யாரா இந்த நேரத்துல இங்க நடக்கிறான்னு குமார் எட்டி பார்த்தான். அங்க ஒரு வெள்ளை நிற புடவையில ஒரு பொண்ணு போய்கிட்டு இருந்தா. நிலா வெளிச்சத்துல அவளோட முகம் சரியா தெரியல. ஆனா அவளோட நீண்ட கூந்தல் அவன் நடக்கும்போது காத்துல அப்படி ஒரு ஆட்டம் ஆடுச்சு. அத பார்த்த உடனே குமாருக்கு மனசுக்குள்ள 1000 பட்டாம்பூச்சி. அவனோட அறிவு, யாரோ பொண்ணுடா பாட்டுக்கு போகுது, நீ வேலைய பாருன்னு சொல்லுச்சு. ஆனா அவனோட கண்ணு அவளை விட்டு நகரவே இல்ல. பாத்தீங்களா, நம்ம ஆளு ஒரே செகண்ட்ல விழுந்துட்டான். அழகுன்னா அப்படி ஒரு பைத்தியம் குமாருக்கு. ஆனா அந்த அழகுக்கு பின்னால என்ன இருக்குன்னு அப்போ உனக்கு தெரியல பாவம். அந்த பொண்ணு மெதுவா திரும்பி பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஆனா பாக்கல, நேரா போயிட்டா. அந்த கொலுசு சத்தம் மெதுவா தேஞ்சு தேஞ்சு இல்லாம போயிடுச்சு. குமாருக்கு அப்பதான் ஒண்ணு உரைச்சுது. அவ போனதுக்கு அப்புறம் அந்த இடமே கமகமன்னு மல்லிகைப்பூ வாசத்தால நிறைஞ்சிருந்துச்சு. ச்சே, நம்ம மனசுதான் கண்டதையும் கற்பனை பண்ணதுன்னு நினைச்சுக்கிட்டு உள்ள போய் படுத்துட்டான். ஆனா அவனுக்கு தெரியாது, இது வெறும் கற்பனை இல்லைன்னு ஒரு கொடூரமான ஆட்டத்தோட ஆரம்பம்னு. அடுத்த நாள் ராத்திரி அதே நேரம் குமார் வேணும்னே திண்ணையில வந்து உட்கார்ந்தான். அவன் மனசுக்குள்ள ஒரு சின்ன எதிர்பார்ப்பு, அவ வருவாளா? பாத்தீங்களா, பயம் போய் இப்ப ஆர்வம் வந்துருச்சு மனுஷனுக்கு. அதே மாதிரி சலங் சலங்னு கொலுசு சத்தம். இன்னைக்கு அந்த பொண்ணு கொஞ்சம் பக்கத்துல வந்தா. அவனோட வீட்டு வாசலை தாண்டும் போது மெதுவா தலைய திருப்பி அவனை பார்த்து புன்னகை செஞ்சா. அவ்வளவுதான், குமார் ஒத்தமா காலி. அப்படி ஒரு அழகுங்க. சினிமால வர ஹீரோயின்லாம் அவன் முன்னாடி நிக்க முடியாது. மை தீட்டுன கண்கள். அவனை பார்த்து அந்த புன்னகையில உலகமே மயங்குற மாதிரி ஒரு வசீகரம். அவன் அவனை பார்த்து சிரிச்ச அந்த ஒரு நிமிஷத்துல குமாருக்கு டைமே நின்னு போன மாதிரி இருந்துச்சு. அவன் பதிலுக்கு சிரிக்கிறதுக்குள்ள அவ திரும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டா. அன்னைக்கு ராத்திரி குமார் தூங்கும்போது ஒரு கனவு வந்துச்சு. அதே பொண்ணு அவன் பக்கத்துல உட்கார்ந்து அவனோட முடிய மென்மையா கோதி விட்டுக்கிட்டு இருக்கா. அவ உடம்புல இருந்து வர்ற அந்த மல்லிகைப்பூ வாசனை அவனோட மொத்த ரூமையும் நிரப்புது. அவனோட காது பக்கத்துல வந்து, நான் உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. குமார் திடுக்கிட்டுன்னு எந்திரிச்சு உட்கார்ந்தான். உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுது. ஆனா அது பயத்துல இல்ல, ஒரு விவரிக்க முடியாத சந்தோஷத்துல. ஆனா அவனோட ரூம்ல உண்மையாவே மல்லிகைப்பூ வாசனை இருந்துச்சு. இது வெறும் கற்பனை இல்லைன்னு அவனுக்கு அப்பதான் புரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராத்திரியும் இது தொடர்கதையாச்சு. அவ கனவுல வர்றது அதிகமாச்சு. முதல்ல மென்மையா ஆரம்பிச்ச அவளோட தொடுதல்கள் போக போக ரொம்ப மோசமா ஆரம்பிக்க ஆரம்பிச்சது. அவன் காலையில எந்திரிக்கிறப்போ உடம்புல சக்தியே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு. கண்ணெல்லாம் உள்ள போய் முகம் வெளிரி போய் காணப்பட்டான். 10 நாள்ல ஆழே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்டான். உரைச்சிருக்கணுமே, இது சாதாரண விஷயம் இல்லைன்னு. ஆனா அந்த மோக பார்வை இருக்கே, அது கண்ணை மறைச்சிடுச்சு. ஆபத்து நம்மள தேடி வர்றப்போ அது ரொம்ப அழகாதான் வரும் போல. அவன் உடம்புல சின்ன சின்ன கீறல்கள், நகைக்குறிகள் இருக்கிறத கவனிக்க ஆரம்பிச்சான். ராத்திரி தூக்கத்துல என்ன நடக்குதுன்னே அவனுக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுது, ஏதோ ஒரு சக்தி ராத்திரி நேரத்துல அவனோட உயிரையே கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சிக்கிட்டு இருக்கு. அவளோட அழகுல மயங்கி இருந்த குமாருக்கு இப்பதான் பயம்னா என்னன்னே தெரிய ஆரம்பிச்சது. அவ கனவுல வந்து அவனை செக்ஸ் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சா. அவ சிரிக்கிற சிரிப்பு, முதல்ல அழகு தெரிஞ்ச அதே சிரிப்பு இப்போ காதை கிழிக்கிற மாதிரி பயங்கரமா இருந்துச்சு. அவனோட மார்பு மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு அவன் மூச்சு விட முடியாம தவிக்கிறப்போ ரசிச்சு சிரிப்பா. நீ எனக்கு மட்டும்தான், உன்னை யாருக்கும் விட்டு தர மாட்டேன்னு சொல்லி அவனை இறுக்கமா கட்டிப்பிடிப்பா. அவளோட அரவணைப்பு இப்போ இரும்பு கம்பிகள் நெருக்கிற மாதிரி இருந்துச்சு. குமாரால இதை யார்கிட்டயும் சொல்ல முடியல. சொன்னா யாரு நம்புவா? ஒரு அழகான பேய் வந்து என்ன டார்ச்சர் பண்ணுதுன்னு சொன்னா பைத்தியக்காரன்னு சொல்லிடுவாங்க. அவன் தனிமையில அழ ஆரம்பிச்சான். ராத்திரி வரதே வெறுத்தான், தூங்கவே பயந்தான். இவனோட இந்த நிலைமைய பார்த்து அவங்களோட பாட்டிக்கு சந்தேகம் வந்துச்சு. ஒரு நாள் அவனை தனியா கூப்பிட்டு, டெய், என்னடா ஆச்சு உனக்கு? உடம்பெல்லாம் இப்படி சூம்பி போச்சு, ராத்திரி பூரா முழிச்சுக்கிட்டே இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. குமார் முதல்ல சொல்ல தயங்கினான். ஆனா அவனோட நிலைமைய பார்த்து வேற வழி இல்லாம அழுதுகிட்டே எல்லாத்தையும் சொன்னான்.
எல்லாத்தையும் கேட்ட அவங்க பாட்டி முகத்துல துளியோ ஆச்சரியத்தை காட்டல. அவங்க முகம் இறுக்கமாச்சு. நான் நினைச்சது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மைய சொன்னாங்க. அந்த உண்மைய கேட்ட குமாரோட மொத்த உலகமே தலைகீழா நின்னுருச்சு. அவங்க சொன்னாங்க, டேய், நீ பாக்குறது ஒரு சாதாரண பொண்ணு இல்ல, அது ஒரு Mohini Pisasu. இந்த ஊர் சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த பெரிய ஆலமரத்துல தான் அது குடியிருக்கு. கல்யாணமாகாம தன்னோட ஆசைகள் நிறைவேறாம செத்து போன ஒரு இளம் பொண்ணு. அவ கண்ணுக்கு பிடிச்ச அழகான பசங்களை இப்படித்தான் மயக்கி அவங்க கூட சேர்ந்து அவங்க ரத்தத்தையும் உயிரையும் கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சு சாகடிச்சிருவா. நீ அவ கண்ணுல பட்டுட்ட. குமாருக்கு கை கால் எல்லாம் வெடவெடன்னு நடுங்க ஆரம்பிச்சது. அப்போ நான் செத்துருவேனா பாட்டின்னு கேட்டான். அதுக்கு நான் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி அடுத்த நாளே அவனை ஒரு பெரிய மந்திரவாதி கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அந்த மந்திரவாதி குமார பார்த்த உடனே சொன்னாரு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அது இவன் உடம்புல பாதியா கலந்துடுச்சு, இவனை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் ஒரு பெரிய பூஜை ஆரம்பமாச்சு. நடுராத்திரியில அந்த சுடுகாட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய யாகம் வளர்த்தாங்க. குமார நடுவுல உட்கார வச்சு மந்திரங்களை ஓத ஆரம்பிச்சாங்க. அப்போதான் அந்த பயங்கரம் நடந்துச்சு. காத்து பேய் மாதிரி வீச ஆரம்பிச்சுது. யாகத்தோட நெருப்பு அணையிற நிலைமைக்கு போச்சு. தூரத்துல ஒரு பொண்ணு பயங்கரமா அலற சத்தம் கேட்டுச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி கோரமான சிரிப்பு சத்தமா மாறிச்சு. அவன் எனக்கு வேணும், அவனை எங்கிட்ட விட்டுருங்கன்னு ஒரு குரல் அந்த சுடுகாடே அதிர்றபடி கேட்டுச்சு. திடீர்னு குமார் துடிக்க ஆரம்பிச்சான். அவன் கண்கள் ரத்தம் மாதிரி சிவப்பா மாறிச்சு. அவன் குரல், ஆமா, அவன் குரல் ஒரு பொண்ணு குரலா மாறி, என்னை ஏமாத்திட்டீங்களே, நான் அவனை விடமாட்டேன்னு கத்த ஆரம்பிச்சான். அந்த மோகினி அவனோட உடம்புக்குள்ளேயே புகுந்துருச்சு. யோசிச்சு பாருங்க, அந்த இடமே எப்படி இருந்திருக்கும்னு. ஒரு பக்கம் மந்திரம், இன்னொரு பக்கம் பேயோட அலறல். குமார் பாவம் நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். உண்மையாவே நரக வேதனைனா இதுதான் போல. கிட்டத்தட்ட விடிய போற நேரம். கடைசியா அந்த மந்திரவாதி தன்னோட கடைசி அஸ்திரமா ஒரு தாயத்தை எடுத்து குமார் கழுத்துல கட்டிட்டாரு. அதை கட்டின அடுத்த நொடி குமார் ஒரு பயங்கர சத்தத்தோட மயங்கி சரிஞ்சான். அவனுக்குள்ள இருந்து ஒரு வெள்ள புகை கிளம்பி கோபமா சீறிக்கிட்டே பக்கத்துல இருந்து அந்த ஆலமரத்துக்குள்ள போய் மறைஞ்சுது. எல்லாம் அமைதியாச்சு. குமார் பிழைச்சுக்கிட்டோம். ஆனா அவன் பழைய குமார் இல்ல. அவனோட முகத்துல இருந்த அந்த இளமையும் துடிப்பும் மொத்தமா போயிடுச்சு. எப்பவும் ஒரு வித பயத்தோடயே இருந்தான். அவன் பெங்களூருக்கே திரும்ப போல. அந்த அதிர்ச்சியில அவன் மீண்டு வர ரொம்ப நாள் ஆச்சு. இந்த கதையை கேட்கும்போது நமக்கு என்ன தோணுது? இது உண்மையா இல்ல கற்பனையா?
அழகு சில நேரங்கள்ல எவ்வளவு ஆபத்தானதா இருக்க முடியும் இல்லையா? ஒரு நிமிட ஆசை, ஒரு நிமிட மயக்கம் நம்ம வாழ்க்கையவே தடம் புரட்டி போட போதுமானதா இருக்கு. குமார் செஞ்ச தப்பு அந்த அழகுக்கு பின்னாடி இருந்த ஆபத்தை அவன் புரிஞ்சுக்காததுதான். சரி மக்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இது மாதிரி திகிலூட்டுற மறைக்கப்பட்ட கதைகளை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அடுத்த வீடியோல இதை விட ஒரு பயங்கரமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ராத்திரியில தனியா போகும்போது ஜாக்கிரதையா இருங்க.